அனைவருக்கும் வணக்கம். உடனடியாக பண தேவைக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக நீங்கள் நினைத்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். எவ்வளோ பணம் வேண்டுமானாலும் சரி, ஒரு 10,000 அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, ஒரு 5,000 தேவைப்படுது, 1,00,000 தேவைப்படுது அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நம்பிக்கையுடன் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கட்டாயமாக 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் நினைத்த பணம் உங்கள் கைக்கு வந்து கட்டாயமாக சேரும். இந்த மந்திரம் வந்து பணத்தை தரக்கூடிய மந்திரம். இப்போ நமக்கு பண கஷ்டம் இருக்குது அப்படின்னு நமக்கு அந்த பண கஷ்டம் போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மந்திரத்தை நம்ம தினமும் சொல்லலாம். 108 முறை சொல்லிட்டு வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் காலையும் சொல்லலாம், மாலையும் சொல்லலாம். எந்த தடங்களும் இந்த மந்திரத்துக்கு கிடையாது. நம்ம முழு நம்பிக்கையுடன் நம்ம ஒரு ஹாலில் கூட உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நமக்கு அது உடனடியாக நமக்கு இந்த மந்திரம் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மந்திரம் வந்து ஏகப்பட்ட பேருக்கு நல்ல பலன் கொடுத்துருக்கு. நிறைய பேருக்கு வந்து உடனே பணம் கிடைச்சிருக்கு. ஒரு மணி நேரத்தில் கூட இந்த மந்திரம் சொல்லி பணம் கிடைத்தவர்களும் இருக்கிறாங்க. 24 மணி நேரத்தில் கிடைச்சவர்களும் இருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே கிடைத்தவர்களும் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த மந்திரம் மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு மந்திரம் போதும், உங்களுடைய தேவைக்கு பணம் கட்டாயமாக சேரும். இப்போ வந்து உங்களுக்கு அர்ஜென்ட், அதாவது நமக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு வந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு காலகட்டத்தில் ரொம்ப அவசரமாக தேவைப்படும். அந்த நேரம் யாருக்கிட்ட கேட்டாலும் அந்த நேரம் கிடைக்கவே கிடைக்காது. அப்போது இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக பாசிட்டிவான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். என்ன மந்திரம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. தினமும் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. இல்லைன்னா ஒரு நோட்டில் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் பணம் தரக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னா, ஓம் கிளி கிளி சுல்பானே நமக, ஓம் ஹிலி ஹிலி சுல்பானே நமக, ஓம் ஹிலி ஹிலி சுல்பானே நமக, ஓம் ஹிலி ஹிலி சுல்பானே நமக. இந்த மந்திரத்தை இப்படி தொடர்ந்து நீங்கள் 108 முறை நீங்கள் சொல்லிகிட்டே வரணும். சரி, 108 முறை நீங்கள் வந்து எண்ண முடியாது இல்லையா? இப்போ காயின் வச்சுருக்கிறீங்கன்னா நீங்கள் போட்டு போட்டு நீங்கள் எண்ணிடுவீங்க. ருத்ராட்சம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணிடுவீங்க. சரி, என்கிட்ட எண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு 10 நிமிடம் நீங்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாரீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக 108 வந்து கிராஸ் பண்ணிடுவீங்க, 108 தொட்டுருவீங்க. ஸோ ஒரு 10 நிமிடம் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வந்து எண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைங்க. நம்ம எவ்வளோ வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். குறைஞ்சபட்சம் 108 முறை நம்ம சொல்லணும். நீங்கள் வந்து ருத்ராட்ச மாலை இந்த மாதிரி வச்சுருக்கிறீங்க, இல்லைன்னா தாமரை மணி மாலை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் எண்ணி கூட நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா காயின்ஸ் 108 காயின்ஸ் வச்சு நீங்கள் எண்ணி கூட சொல்லலாம். ஸோ எதுவுமே இல்லை அப்படின்னா குறைஞ்ச ஒரு 10 நிமிடம் தொடர்ந்து சொல்லிகிட்டே வாங்க.
ஸ்டாப் பண்ணாதீங்க. 108 முறைக்கு மேலே நீங்கள் தாராளமாக சொல்லலாம். குறைஞ்சது 108 முறை தான் சொல்லிட்டே வாங்க, மிராக்கள் நடக்கும். ரொம்ப அர்ஜென்ட் செலவுக்குன்னு கட்டாயமாக இது சொல்லி பாருங்கள். உடனே இறைவனோட அருள் கிடைத்து நமக்கு நிச்சயமாக ஏதேனும் ஒரு மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். இது நிறைய பேர் வந்து நல்ல பலன் அடைந்த சக்தி வாய்ந்த மணி தரக்கூடிய மந்திரம், பணத்தை வந்து அள்ளி தரக்கூடிய மந்திரம். மிஸ் பண்ணிடாதீங்க. சொல்லி பாருங்கள், விளையாட்டாக சொல்லி பாருங்கள். இல்லை நம்ம வந்து சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு சொல்லி பாருங்கள். நம்ம வந்து எதுவுமே இதுக்கு செலவு பண்ண போகிறது கிடையாது இல்லையா? நம்ம எவ்வளோ நேரம் வந்து ஃப்ரீயாக இருப்போம் பார்த்தீங்களா? அந்த ஃப்ரீயாக இருக்கிற நேரம் கூட நீங்கள் சொல்லுங்கள். இந்த நேரம் தான் சொல்லணும், அந்த நேரம் தான் சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. எந்த நேரம் நம்ம ஃப்ரீயாக இருக்கிறோமோ கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எந்த எண்ணமும் நம்ம மைண்டில் ஓடாமல் நம்ம வந்து அமைதியான நிலையில் இந்த மந்திரத்தை சொல்வது ரொம்ப சிறப்பு. இப்போ நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறீங்க இல்லையா? அதாவது காலை நேரம் சீக்கிரம் எழுந்திருக்கிறீங்களா? அவங்க எல்லாருமே இந்த மந்திரத்தை காலை நேரத்தில் சொல்லும்போது இன்னமும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பணம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.